கொண்டிருக்க அன்பு அண்ணார்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கு நன்றி நன்றிகளை வணக்கம் தெரிவித்துக் இந்த பெருமையை சந்திக்கணும். ஒரு ஆடம் 5 நிமிஷம்.
இவனுயிர் பற்றி நண்பா.
பெரிய யம தர்மன் வர்றாரு.
ஆமா,
போது போது உள்ளே நீங்கள் யார்?
போகுதா?
போனதாலதான் வந்துருங்க.
போச்சுன்னா சந்தோஷப்பட வேண்டியதானே. அவன் போகலைன்னு வருத்தப்படுறான்.
போகணும் போகணும். போகலாட்டி மனிதனுக்கு வியாதி.
அப்ப ஏன்
நாளைக்கு 2, வாரத்துக்கு 2, மாதத்துக்கு 2, வருஷத்துக்கு 2.
அப்படின்னா என்ன அது?
ஒரு நாளைக்கு 2 தடவை காலையும் மாலையும் மலம் கழிக்கலாட்டி உடம்புல பிரச்சனை.
வார
போகணும். வாரத்துல 2 தலைக்கு என்ன வச்சு குளிக்கணும், அப்பதான் சூடு போகும்.
ஓ,
போகணும். மாதத்துல 2 தன் மனைவியோடு போக இல்லற வாழ்க்கையில் இருக்கிறது 2 தடவை தான் இருக்கணும்.
15 நாளைக்கு ஒரு வட்டம்.
அதுவும் போகணும்.
15 நாளைக்கு ஒரு வட்டம் போனா ஒரு நாளைக்கு 15 வட்டம் போனாங்கன்னா அப்புறம் மஜர்ல புள்ள வரக்கும் சோடா முடியாடு தான் வரக்கும்.
தத்தைய உடம்பு என்று சொல்லக்கூடியது கெட்டு போகாம இருக்கும், நோய் நொடி வராம இருக்கும். இதெல்லாம் சித்தர்கள் சொல்லி வைத்தார்கள்.
அது போக எக்ஸ்ட்ரா பெட்டிங் வேற அடிக்கிறாங்க.
அதெல்லாம் தவறு. நீ எப்படித்தான் நீங்க சொல்ற போல எஸ்டா பண்ணிங்க, அதுக்கு பேரு எப்படித்தான் நீங்க கள்ளத்தனமா எத்தனை பெண்களோட உடல் வச்சிருந்தா தான், தன்னுடைய மனைவியோடு வச்சிருந்தா தான். கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா 24 மணி நேரம் தான் அவனுடைய இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியும்
அவ்வளோதான் மொத்தத்துக்கு.
மொத்தத்துக்கு. இதுக்கு மேல போச்சுன்னு வச்சுங்களேன், பெண் குஷ்டம் வரும். என்ன குஷ்டம் வரும்? இதுக்கு மேல 24 மணி நேரத்துக்கு ஒரு இல்லற வாழ்க்கையில தன்னுடைய மனைவியோடு இருந்தாலும் சரி, அடுத்தவன் எந்த மனைவியோடு இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நேரத்தை கணக்கு பண்ணி பாருங்க.
அதே கேள்றா.
2 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் இப்படிதான் கணக்கு பண்ணணும். இப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 24 மணி நேரம் தான் நம்மளுடைய போக வாழ்க்கையே.
வாழ்க்கையிலேயே
அதுக்கு மேல போச்சுன்னு வச்சுக்கோங்க, குற்றம் பொருந்தவன் அப்படிங்கிறோம்.
விவாசம் வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல. அது ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தானே.
இவ்வளவுதான். இதுக்கு போயிட்டு ஏன் அடிச்சுக்கணும்? மாசத்தை 2, வருஷத்துக்கு 2, வருஷத்துக்கு 2.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு தானே
2 அவருடைய வயிற்றை சுத்தப்படுத்தணும்.
பேதிக்கு சாப்பிட்றோம்.
எதுக்கு சாப்பிடணும்? 6 மாதத்துக்கு ஒரு காசு. இதெல்லாம் செஞ்சுட்டு உடம்பு என்று சொல்லப்படுது திடகாத்தமா இருக்கிறதெல்லாம் போகணும்.
இப்ப போனதுல இது எது உங்களுக்கு வகுத்தால போகுதா இல்ல என்ன
இல்ல இல்ல, இதெல்லாம் போகணும்.
இப்ப நான் போகுதுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் இதுல போகாது.
இதுல போகலையாதான்.
போகுது பார் போகுது பார் மானது வேகமாய்.
பார் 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 என்று பாருக்குள்ளே நல்ல நாடுன்னு சொன்னா இப்ப பாருக்குள்ளே நல்ல நாடா இருக்கு.
பாருக்குள்ள நல்ல நாடு.
அதுவும் அரசு பார் ஆயிருச்சு.
அரசு
அதனால அது நமக்கு பிரச்சனை தான்.
பிரச்சனை தானே.
தனியார் பாரா இருந்தாலும் பரவாயில்ல. சரி இருக்கட்டும், நீங்க என்னத்தை தேடி வந்தீங்க இப்ப?
உன்னை தேடி வந்திருக்கேன்.
என்ன ஏன் தேடுறீங்க? நாங்கள் தான் உட்காந்துருக்கோம்.
உன்னை யார் தேடுவா? உன்னைய வச்சு ஒன்றை தேடணும்.
என்ன வச்சா அது என்னது?
ஆமா, மான்குட்டி தான்.
நீ போயிட்டு புதன்கிழமை வாங்க. அதான் அது உள்ள ஒண்ணு இல்லைங்க.
ஏன் அன்னைக்கு தான் நாள் நல்லா இருக்கா இல்லையா? புதை கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது, பொண்ணு கிடைச்சாலும் புதை கிடைக்காதுன்னு இல்ல.
வாஸ்தவம் தாங்க. நான் இவ்வளவு நேரம் அங்கே தான் இருந்தேன், ஒரு நாக்குட்டி கூட வரல.
சரி சரி, எது எப்ப வரணுமோ அப்பதானே வரணும்.
அப்புறம் நீங்க மாங்குட்டி அம்மா வரும், வந்தா போய்த்தானே ஆகணும், போனா வந்துதானே ஆகணும்.
எது எப்ப வருமோ, எது எப்ப கிடைக்குமோ கிடைக்கும். அந்த என்ன போன வந்து போய் தானே அப்படின்னா
போனா எப்படி இருந்தாலும் வெளியே ஓடியாந்த ரொம்ப நேரம்லாம் நிற்க வாய்ப்பு இல்லை. கொஞ்ச நேரத்துல தலையை சுருட்டிட்டு வெளியில வரலன்னா என்ன கேளுங்க, வந்துடும், கழுத்தெல்லாம் உள்ள போயிடும்,
தலை சுருட்டணுமா தூங்கிருமா? வந்துடும். உள்ள போயிருமா? நான் ஆமா தலை உள்ள போன மாதிரி போட்டு அதெல்லாம் நல்ல விஷயம் தான்.
கோட்டு பட்டன் மாதிரி ஆயிக்கிறோம். பாம்பு
இப்ப என்ன யாரு தெரியுதா?
தெரியலையே.
நீங்க யாரு?
நான் ஏரியா காவக்காரன், மலை ஏரியா,
ஏரியா காவலாங்க. என்ன ஏரியா?
மலை ஏரியா.
மழை ஏரியா. எது காவலாக்குறீங்க?
இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு
பொம்பளைக்கு காவலாக்குற அப்படி சொல்லு.
காவ காக்கல, துணைக்கு காவெல்லாம் காக்க முடியுமா?
தோணைக்கு இருக்கிறீங்க. ரொம்ப பேரு
எத்தனை நண்டி ஆம்பளையும் மீசியை முறுக்கிட்டு இருக்காங்க. நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு சொன்னா வேலைக்கு பொம்பளை நினைச்சான்னா சோறு போடுற சோறு.
இல்ல, அதெல்லாம் இங்க உள்ள விஷயம் தான். இப்ப ரொம்ப பேரு காவல் காக்குறேன் காவல் காக்குறேன்னு சொல்றேன் பூரா அடிமடியில கை வச்சிடறேன்.
எப்படி அடிப்படை?
அடிமடியில கை வச்சிடறேன். ஒண்ணு வேண்டாம், பொம்பளை பிள்ளைக்கு காவல் காக்க முடியுமான்னு கேட்டேன். நீங்க இல்லைங்க, பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பா காவல் நிக்கிறேன், பாதுகாப்பா இருக்கேன் துணைக்கு.
ஆமா, ஒர்க் அவுட் பண்ற நேரம் வந்துருச்சு.
என்ன ஒர்க் அவுட் பண்றது?
சொல்லுங்க.
இப்ப ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல போகுதுன்னா பாதுகாப்பா போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன். பாதுகாப்பா போய் பழகுவேன், நண்பனா தான் பழகுவேன். அப்புறம் காதலா போகணும். கேட்டா என்னடா அப்படியா பழகணும்? இல்ல, நண்பனாத்தான் முதல்ல பழகணும், அப்புறம் காதலா போச்சாங்க. யாரையும் நம்ப முடியுது.
ஏன் பால் காய்ச்சும் போது காப்பிக்குன்னு காய்ச்சறது தான், அப்புறம் ஒரே ஊற்றி போறோம்ல தயிர், அந்த மாதிரி நடக்கிறது தான்.
சரி, மிச்சப்பட்டுச்சுன்னா உர ஊத்தி தயிர் அது மாதிரி சொல்றீங்க. இப்ப நீங்க அப்படித்தான் பண்ண போறீங்களா?
இல்லை, நான் ஒரே ஊத்துறதெல்லாம் நிப்பாட்டிட்டுங்க.
ஏன்
என்னத்துக்கு வம்பு? நம்ம ஒரே ஊத்துறது கொடுப்போம், அப்புறம் ஒரே ஊத்துறதை கொடுத்துவிட்டு இந்த தயிர் என்னதுதான் சொன்னோம்னா அவங்க பால் என்னது நீ ஒரே ஊத்து தானே கொடுத்தான்னு சண்டைக்கு வருவாங்க.
ரொம்ப புளிச்சு போச்சோ? சரி
அப்புறம் அவன் வந்து பாத்திரம் என்னது நீ அதில் கொண்டு வந்து எப்படி ஊற்றலாம்னு அவங்க கேட்பான்.
சரி,
என்னத்துக்கு வேணாம் வச்சுட்டான் நமக்கு, பேசாம நம்மளதே.
பாலாவை குடிச்சிடலாங்க. ஒரே ஊத்தினா தானே எவ்வளவு பிரச்சனை. பாலாவை பச்சையாவை குடிச்சிட்டு போயிடலாமே.
ஐயோ பால் குடிச்சா கொலஸ்ட்ரால்
அவள மான்குட்டி.
அப்படிதான் மிச்சம் தான் கீழே ஊற்றிடுறதுங்க.
ஆமா,
ஊற்றி போய் தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம்னா வேலை முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ பாத்திரமோட நம்ம தொல்லை தீர்ந்துச்சு.
இப்ப அப்படித்தான் நடக்குது இருக்கு.
எதுக்கு அடுத்த ஆள் போய் பிரச்சனை?
இப்ப அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. மாப்பிள்ள இங்க வாங்க. நான் மான்குட்டி எல்லாம் தெரியல. என்னது என்ன கையை ஒரு மாதிரியா பண்றீங்க?
யோசனை.
யோசனையா?
யோசனை வேணும்.
யோசனை இப்படி பண்ணுவாங்க, என்ன ஒரு மாதிரியா
ஏப்பா வேடுவர் இப்படி இப்போ யோசனை இப்படி எடுத்து விடலாமா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும்.
இது என்ன நியாயம்?
ஒவ்வொருத்தருங்க இப்படி யோசிப்பாங்க, ஒருத்தர் இப்படி யோசிப்பாங்க, ஒருத்தர் அப்படி யோசிப்பாங்க.
சரி சரி,
நமக்கு யோசனை
நேரம் வந்துருச்சா? என்ன யோசிக்க
ஐயோ, அப்படி படக்குன்னு எடுத்து விட்டீங்கன்னா சங்கடமா இருக்கும் இல்லையா?
இது என்ன பழக்கம்?
நல்ல பழக்கமா போல ஏன் அதை மாட்டிக்கிறீங்க?
ஐயோ இருங்க வரேன். நீ அது
சரி, என்ன பண்ணுங்க, நான் மான் குட்டியை தேடி வரல, உன் தங்கச்சி வள்ளித்தான் பார்க்கணும்.
பாத்தியா, நான் யோசிச்சது சரியா போச்சா?
யோசிச்சா
எதுக்கு வந்திருக்கீங்க?
சரி, மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவான்னு நம்ம சொல்லக்கூடாது. என்னதான் மெதுவானாலும் ஒரு கட்டம் ஆனதுக்கப்புறம் வேகம் காரணம் ஆகலாம். யோசனை பலமாக்கிடுச்சுன்னா அந்த மாதிரி வரும்.
சரி,
நீங்க என்ன பண்ணீங்க மச்சான், என் தங்கச்சி உங்களுக்கு தான் மச்சான், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. நீங்க கூட்டிட்டு போங்க. ஆனா தயவு செய்து உங்களை கும்பிடுறேன் மச்சான், கல்யாணம் கல்யாணம் பண்ணி எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திடாதீங்க.
அப்புறம் கூட்டிட்டு போறதே கல்யாணம் பண்றது தானே.
ஐயோ நம்பிராஜன் மறந்த குடிச்சிருவேன். அந்த கல்யாணம் பண்றது எங்க குடும்பத்துக்கு கூட்டிட்டு ஓடிடணும்.
ஏன் அப்புறம் கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்ப கூட்டிட்டு போய் என்ன பண்றது? கல்யாணம் பண்றது தானே கூட்டு போறது.
நீங்க பண்ணுங்க, வேணாம்னு சொல்லல, கல்யாணம் பண்ணாங்க பண்ணுங்க.
சரி, எதை பண்ண சொல்ற? என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா கல்யாணம் பண்ணிடாதீங்க.
அது எங்க குலத்துக்கு, ஐயோ எங்க குடும்பத்துக்கு சாமி குலசாமிக்கு ஆகாது.
ஏன் கல்யாணம் பண்ணுங்க? இல்ல, என்ன காரணம்? கல்யாணம் குலசாமி கேட்காத நீங்க எல்லாம் அப்படித்தான் பண்றதா?
ஆமா, நான் இந்த பிள்ளைய கூட்டிட்டு போவோம், வருவான், ஓடுவோம் ஓடுவோம் வந்துடுவான்.
நல்ல பழக்கம். கூட்டிட்டு நல்லா உணவு போப்பா, நல்லது நடக்கணும். அப்படியே போன வருமா?
போங்க.
நீங்களே
ஒர்க் அவுட் பண்ணுமா?
மாலை தேடி வந்தவரே மாப்பிளசிங்கம், மாலை தேடி வந்தவரே மாப்பிளசிங்கம், அதை யானை போல மாப்பிளசிங்கம், மாலை தேடி வந்தாரே மாப்பிள மாப்பிள.
வேலை காப்பு கட்டி இருக்கும் போதே மறந்துட்டாங்க. ஐயோ கடவுளே, என் மஞ்ச வெட்டியே கட்டிட்டு வரணும் எப்பவுமே சீனுக்குமே.
மறந்துட்டு தான் முதல்ல பண்ணிட்டு ஆரம்பத்திலேயே.
என்ன சொல்றிய?
யாருங்க?
நான் பாட்டுக்கு யோசனை பண்ண.
ஏங்க எல்லா நேரம் யோசிக்க கூடாது, சங்கடப்படுறாருல அவரு, யோசிக்கிறாரு.
என்ன அப்படி பிடிச்சிக்கலாம் ஐயா ஐயா
ஏப்பா, பழக்க வழக்கம் சரியில்லையே.
இல்ல நீங்க இப்ப நான் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சம் கையை எடுத்துட்டுனா நான் டக்குனு வேற பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன்.
கையை நான் ஒடிச்சரிச்சு முடியும்.
எப்படியாவது அப்படினாலும் பண்ணிக்க.
செய்ய மாட்டேன். ஒடிக்கிற மாதிரி வரவே சோகமா இருக்குன்னு பேசாம விட்டுருவேன்.
அது என்னத்துக்கு இருந்து பொண்ணு புண்ணியம் இல்லாதது
ஆமா,
என்ன உங்களுக்கு தெரியலையா?
உங்க தங்கச்சி வள்ளியா?
உனக்கு தெரிஞ்ச யாருன்னு?
தெரியலையேங்க.
ரெண்டு பேரும் நேரா மதுரை போங்க.
சரி,
அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அப்படியே லெஃப்ட் போனீங்கன்னா அங்க அரவிந்த் ஆஸ்பத்திரி இருக்கு.
நீ என்ன பண்ற? நாங்க ரெண்டு பேரும் மதுரை. எதுக்கு
அங்க
ஏன்னா உங்களுக்கு அதை தெரியலைங்கிறீங்க.
எப்பா ஆள் இருக்கிறதெல்லாம்
ரெண்டு பேரும் போங்க.
இவங்க யாரும் தெரியல எனக்கு.
தெரியுது, என்ன உறவு முறை?
உனக்கா அண்ணன்டி
இன்னைக்கு தான் பாக்குறேன் நான் உங்களை. அண்ணே அண்ணே
தங்கச்சியா? தங்கச்சி நல்ல மனம் வாழ்க.
வணக்கண்ணே. தங்கச்சிங்கிறாரு பண்ணுங்களா?
தள்ளுங்கண்ணே. எப்படி எப்படி
எதை தர சொல்றீங்க? ஏன் தங்கச்சி இல்ல?
பாருங்க, அதையும் பாருங்க.
கூப்பிடுங்க உங்க தங்கச்சிய.
ஆமா,
நானே தாமரப்பு மாமா,
அந்த பூவை சொல்லாத மருதக்காரன் ஓடி போயிடான்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
தள்ளாடே தவறப்பு மாமா தள்ளாடோ தண்ணியிலே.
தாமர புத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க
பாடு பாடாத, அவன் வாசிக்க மாட்டேன்.
ஏன்
ஓ, அது வேறயா?
தெரியாது. அந்த தாமரைக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதை சொல்லி பாரு.
என்ன
என்ன அது?
புண்டரீகம் அப்படின்னா தாமரை பேர்.
பாட்டு?
தன்னானே புண்டரீகம், தானானே புண்டரீகம். அது அது வந்து இலக்கண பேர்.
தங்கச்சி எங்கயா? தங்கச்சி எங்க?
எழுதி வச்சதை பார்க்க போறேன்.
அண்ணி
சொல்லவா?
கொட்டுற பணியில நானே உனக்கு கொடையா மாறட்டுமா? கெட்டுற விலையில வெற்றில பூக்கள் இருவர் காயட்டுமா? உனக்கு எனக்கு மனசு இப்போ வைக்க தெரியாச்சு. ஒளிவா மறைவா பேசி சிரிக்க ஓடாதடையாச்சு. நினைக்கிற போது நீ தாலி குளிக்கிற மீனு, நில குளிக்கிற போது நீ ஆள படிக்கிற மீனு. இடுப்பு கீழே சேர ஆயிரத்தி ரெண்டு தடவை தன்னானே தாமரப்பு
மாமா தள்ளாடோ தண்ணியிலே.
தாமர புத்திருக்கு மாமா தாவணி வாங்கி தினமோ என்ன துரத்து தெரியா உன்ன பெருமூச்சு அத்தி பூத்த போல மாமா பேச்சு கண்ணில் உனக்கு மின்மினி விட்டுச்சு விளக்காயே தட்டுமா? விடுகிற வரைக்கும் மடியில சாஞ்சி விசிலும் வீசட்டுமா? மாமா வரணும் சீரு வாங்காதத்தை போடு தங்கத்தீரு நீ தேவை என்ன கூறு? கடல நானு ஒரு வரைக்கும் வேணும் தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடு தண்ணியிலே. அண்ணா
வாஸ்தவம். அம்மா, உன்னை எதற்கு அழைச்சேன் தெரியுமா?
அண்ணே
தாமரைகள் எல்லாம் நிறைய பூத்திருக்கிறது.
மறைக்கணுமா?
ஆமா, அதே
பூத்திருக்கான்
பூத்திருக்கு. இப்ப சும்மா
அண்ணே. அதெல்லாம் இல்லனே, அதெல்லாம் இப்ப இல்ல.
இல்ல, நல்லது, பரவாயில்ல. அதனால உள்ளது இலக்கணம் பேர்.
அண்ணா என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
இவர் வந்து
எவரு?
விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சு.
வேலை காட்டாதீங்க.
மான் தேடி வந்திருக்கிறார். துரத்தப்பட்ட மான் அவர்கிட்ட வேண்ட இருக்கணும். மானோட அவரோட அவரோட மானோட ஓடி வந்த மான் விடா
எங்கடி போயிருக்கு?
என்று உள்ளே நுழைஞ்சிட்டுங்கிற
அப்படியா? அண்ணே மாணவி பாத்தீங்களா?
வரலடா, சும்மா சொல்றாரு.
இவ பார்த்தாளா?
பாக்கலையோ?
அண்ணே நானும் பார்க்கல. இவரு பொய் பேசுறாரு.
நாங்க 3 பேரும் பார்க்கல, 3 பேரும் பார்க்கல. நீங்க என்ன டைட்டா பாக்குறீங்க?
ஆத்தாடி வச்சுக்கோங்க.
ஐயோ,
எடுத்த
ஏய் எடுக்காதடி. அண்ணே நான் என்ன பண்ண?
இதேதான் இங்க தினம் இதேதான் அவன் சொல்றான், எடுத்துறாத எடுத்துறாதங்கிறான்.
சொல்லு. என்ன
ஆனா சூழ்நிலை எடுத்துற மாதிரி.
உன்னை கொண்டுகிட்டு போக நீ ஒரு மனுஷன். ஆமா, அவர் சொல்லி போக சொல்லு முதல்ல.
உங்க அண்ணன்
யார் அவர்?
சரி, நீங்கள் எடுத்துறாதீங்க.
மாணவரன் சொல்லி போக சொல்லு.
சரி சரி, நீங்க எதா இருந்தாலும் நேரடியாக கேட்டுக்கோங்க.
அண்ணே நான் சொன்ன போயிருவாரா? நான் சொன்ன ஆமா
முறை என்ன தலைவி நீ, உன்னை கேட்காம நான் முடிவெடுக்கவே முடியாது.
முடிவு எடுக்க முடியாதே.
எப்பொழுதுமே நாம ரவுண்டாக குடும்பத்தோட உட்கார்ந்து முடிவெடுக்கிறோம்.
ஏய் ஏய் முடிவு.
முடிவு எடுப்பானா?
அதெல்லாம்
இப்ப நீ என்ன பண்ற? போயிட்டு அந்த துணியெல்லாம் மடிச்சு வை, போ.
இன்னம்மா துணி மடிச்சு வச்சுட்டு இருக்க நீ?
ஏய் ஓ துணிய மடியா?
எவ்வளவு காலம் நாகரிகம் வந்துருச்சு, விஸ்பர் கேட்பரி எல்லாம் வந்துருக்கு, இன்னும் துணி மடிச்சு. சரி, நானா
நீ மடிச்ச போதும், உள்ள போ.